ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா புட்டை வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. நான் அதுக்கு அரை கிலோ மைதா மாவு எடுத்து அவிச்சு இப்படி அரைச்சிட்டு இருக்கேன். இப்போ அரைச்சி முடிஞ்சிருச்சு மாவு. இந்த மாவோட அரை அரை துண்டு சிவப்பரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு குழைக்க தண்ணி வச்சுருக்கேன், அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி இப்படி பொங்கி வந்துருச்சு, இனி இறக்குவோம். இப்போ சுடு தண்ணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழையுங்கோ. இப்போ தட்டுக்குள்ளே குழைச்ச மாவை இப்படி போட்டுக்கலாம். இப்படி உதிரியாக இருக்கணும் மாவு, களியாக இருக்கக்கூடாது. உதிரி இப்படி ஒரு ட சில்வர் எடுத்து இதை சின்ன சின்ன அப்படி கொ கொத்தணும். பெரிய பெரிய கட்டியல் இருக்கும், அதனால் இப்படி இந்த சில்வரால் இப்படி கொஞ்சம் கொ கொத்தி விட்டால் தான் சின்ன சின்ன தூளாக வரும். இப்போ மாவெல்லாம் குத்தி முடிஞ்சது. இப்படி தான் சின்ன சின்ன உதிரியாக இருக்கணும் மாவு. குத்தி முடிஞ்சது. நாங்கள் குழல் புட்டு தான் அவிக்க போகிறோம். எப்படி அவிக்கிறேன்னு காட்டுறேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், பாதி தேங்காய். நான் இந்த குழலில் தான் அவிக்க போகிறேன். முதல்ல கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து குழலுக்குள்ளே போட்டுறணும். போட்டுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போடணும். அதுக்கப்புறம் மாவு போடணும். ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இப்போ அவிஞ்சிட்டு ரக்குவோம். ம் புட்டு அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு விட்டு தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.